உலகத்திலே ஒரு சேஃபான வேலைன்னா அது 9 to 5 job மட்டும்தான். என்னதான் அந்த வேலையில ரொம்ப டிஃபிகல்ட்டியா இருந்தாலும் மாசமானா ஏதோ ஒரு அமௌண்ட் உங்க பேங்க் அக்கௌண்ட்ல வருது. இல்ல நீங்க டெய்லி வேஜஸ்ல இருக்கீங்க, டெய்லி உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்குது, அங்க ஒரு கேரண்டீட் இன்கம் இருக்கு. இந்த பிசினஸ் மைண்ட் செட்டுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆஃப்டர் கோவிட் நிறைய பேருக்கு இந்த பிசினஸ் பண்ணணும்னு ஆசை இருக்கு. எல்லாரும் பண்றாங்கன்னா இல்ல, சில பேர் ட்ரை பண்ணி ஃபெயில் ஆகியும் இருப்பாங்க, சில பேர் அதை சக்சஸ் ஆகியும் இருப்பாங்க. ஏன் இப்படி நடக்குது? என்னதான் உங்களுக்கு ஸ்கில் இருந்தாலும் பணம் இருந்தாலும் பிசினஸ்ன்னு வரும்போது பிசினஸ் மைண்ட் செட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு எப்படி ஒரு பிசினஸ் மைண்ட் செட்டை கொண்டு வந்து, நீங்க எப்பவாச்சும் உங்களை ஒரு ஓனரா திங்க் பண்ணிருக்கீங்களா? இல்ல நாளைக்கு நம்மளுக்கு வேலை போகுது, ஏன்னா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அந்த டைம் நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க? இல்ல உங்களுக்கு ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண, அப்ப நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க? இங்க பணம் தாண்டி மைண்ட் செட் ரொம்ப முக்கியம். நீங்க எப்பவுமே ஒரு ஓனரா யோசிக்கணும், எம்ப்ளாயே யோசிக்க கூடாது. நீங்க ஓனரா யோசிக்கும் போது எல்லா பொறுப்பும் உங்களுடையது. அதுல வர தப்பும் உங்களுடையது தான், அதுல வர ரைட்டும் உங்களுடையது தான். இந்த அக்கௌண்டபிலிட்டி சொல்லுவாங்கல்ல, இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அது ரொம்ப அதிகம். 9 to 5 ஜாப்ல 5 மணி இல்லை 6 மணி ஆனால் அவள் தான் அவங்க வேலை முடிஞ்சிச்சு, நெக்ஸ்ட் செட் ஆஃப் பீப்புள் வருவாங்க, அவங்க அந்த ரொட்டீனை பார்த்துப்பாங்க. ஆனால் பிஸ்னஸ்ங்கிறது வந்து அப்படி கிடையாது. பரம்பரை பரம்பரையாக பிஸ்னஸ் பண்ணவங்களுக்கு அந்த ஒரு ரொட்டீன் இருக்கும். வீட்டில் மணி பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க, வீட்டில் ஸ்ட்ராட்டஜி பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க, அந்த ஓனர்ஷிப் ஆட்டோமேட்டிக்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் அவங்களுக்கு டீச் பண்ணாமலே. அதுவும் இல்லாமல் அவங்க டெய்லி லேர்ன் பண்ணிகிட்டே இருப்பாங்க அவங்களோட சில்ட்ரன்ஸ், கிராண்ட் சில்ட்ரன்ஸ் வந்து. ஆனால் இந்த 9 to 5ல ஜாப்ல இருக்கவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. எதுவுமே தெரியாது இந்த சென்ஸ் கண்டிப்பாக ரொம்ப skilled இருப்பாங்க, அவங்களுக்கு நிறைய நாலேஜ் இருக்கும். ஆனால் அந்த இம்ப்ளிமெண்டேஷன் வர சொல்ல ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மைண்ட் செட், இந்த டிரான்சிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். Next decision making. இப்போ ஒரு கால் வருது, இந்த ப்ராஜெக்டை எடுக்கலாமா வேணாவா, இந்த ஜாபை பண்ணலாமா வேணாவா, இந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகுமா இல்லையா, இதை எப்படி நீங்க பிளான் பண்ணுவீங்க? இப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜி இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த ஸ்ட்ராட்டஜி ஃபெயில் ஆனா எனக்கு எதனா பாதகங்கள் இருக்கான்னு செக் பண்ணணும். அந்த பாதகங்கள் அது என்னை வந்து ரொம்ப மணி வைஸாக என்னை டவுன் பண்ணுறதுன்னா கண்டிப்பாக அதை எடுக்கவே கூடாது. அதை கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் சின்னதாக ட்ரை பண்ணி எடுக்கணும். எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னா இதில் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த எந்த இடத்துல எஸ் கால் எடுக்கணும், எந்த இடத்துல நோ கால் எடுக்கணும், எந்த இடத்துல அமைதியாக போகணும்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இது ஈஸியாக வந்துருமானா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நிறைய ட்ரையல் அண்ட் எரர், நிறைய அடி வாங்கி பட்டு தான் கற்றுக்க முடியும். Next money management. இப்போ நம்மளுக்கு மாசமான ஒரு சேலரி வருது, லோன் கட்டுவோம், பால், மளிகை சாமான், குழந்தைங்களோட படிப்பு, ரீசார்ஜு, இன்டர்நெட் சார்ஜஸ்ஸு, தண்ணி, ரெண்ட்டு. ஸோ இதெல்லாம் நம்ம பிளான் பண்ணிட்டு இருப்போம். பிஸ்னஸும் அதே போல் தான். ஒரு பிஸ்னஸுக்கு ரெண்ட் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, எவ்வளோ இந்த மாதம் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணணும், எவ்வளோ இந்த மாதம் இந்த பிஸ்னஸ் ரிட்டர்ன் வரும், இந்த கால்குலேஷன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கால்குலேஷன் பிஸ்னஸை பொறுத்து மாறுபடும். சில பிஸ்னஸில் ஹை மார்ஜின் இருக்கும், சில பிஸ்னஸ் லோ மார்ஜின் இருக்கும், சில பிஸ்னஸில் 1 or 2% margin தான் இருக்கும். இது பிஸ்னஸை பொறுத்து வேறுபடும். Next strategy. இந்த ஸ்ட்ராட்டஜிங்கிறத வந்து அஃப்கோர்ஸ் நீங்கள் ஒரு காம்படிட்டிவ் அனாலிசிஸ் பண்ணணும். நீங்கள் இப்போ தான் புதுசாக ஒரு விஷயத்தை கொண்டு வரீங்கன்னா அப்போ வந்து காம்படிட்டர்ஸ் கிடையாது. ஆனால் கஸ்டமருக்கு இது என்ன பொருள் நீங்கள் தான் எஜுகேட் பண்ணணும். அந்த ஸ்கில் இருக்கணும். நெக்ஸ்ட்டு இன்கேஸ் நீங்கள் ஆல்ரெடி பண்ணுற ப்ராடக்ட் உங்கள் காம்படிட்டர்ஸ் பண்ணுறாருன்னா நீங்கள் எப்படி ப்ரைஸிங்கை குறைக்கிறதா இருக்கட்டும், இங்கே ப்ரைஸிங் ஃபிக்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது நான் கொஞ்சம் கொஞ்சமாக 9 to 5 ஜாப்லேருந்து மூவ் ஆகிட்டு இருக்கேன். என்னோடய பிஸ்னஸ் சின்ன சின்ன விஷயமா ட்ரை பண்ணி ஃபெயில் ஆகி, ட்ரை பண்ணி ஃபெயில் ஆகின்னு. இப்போது ஒரு ப்ராடக்ட் நான் வாங்குறேன்னா ஹோல்சேலில் கரெக்டாக என்னால் ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ண முடியும். இப்போ நான் ஒரு பொருளை 22 ரூபாய் 23 ரூபாய்க்கு வாங்குறேன்னா நான் 30 ரூபா ஃபிக்ஸ் பண்ண மாட்டேன், 40 ரூபா ஃபிக்ஸ் பண்ணுவேன். ஏன்னா சில பொருட்கள் டேமேஜ் ஆகும். என்னோட டாய்ஸு டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. சில டைம் 2-3 சேல் ஆகாமையும் போயிட வாய்ப்பு இருக்குது. அந்த காஸ்ட்டையும் நீங்கள் இதில் தான் சேர்க்கணும். நான் இதை எப்படி டெஸ்ட் பண்ணுறேன்னா, என் பொருளை ப்ரைஸ் பண்ணிவிட்டு நான் பக்கத்தில் லோக்கல் ஷாப்பில் போயிட்டு அதே பொருளை பார்த்தேன்னா அது எவ்வளோன்னு கேட்பேன். அப்போது என்னோட ரேட்டும் அவங்களோட ரேட்டும் கரெக்டாக மேட்ச் ஆகும். சில டைம்ஸ் என்னோட ரேட் கம்மியாக இருக்கும். ஏன்னா எனக்கு ரெண்ட் கிடையாது, எலக்ட்ரிசிட்டி பே பண்ண போகிறதில்ல, எனக்கு எந்த ஓவர் ஹெட் சார்ஜஸும் அங்கே கிடையாது. என்னால் கம்மியான ப்ரைஸிங்கில் கொடுக்க முடியும். Sometimes most of the times நான் என்னோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஆன்லைனை விட கம்மியான ப்ரைஸிங் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இவ்வளோ நேரம் இந்த மைண்ட் செட்லாம் பார்த்தோம்ல, இந்த மைண்ட் செட் எல்லாமே கண்டிப்பாக ஓவர் நைட்டில் வராது. கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லியும் அந்த பிஸ்னஸ்க்காக ஒரு 5 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஒரு நோட் எடுத்து இன்றைக்கி என்ன மைண்டில் வந்தது, இன்றைக்கி அந்த பிஸ்னஸ்க்காக நம்ம என்ன விஷயங்களை எடுத்து வச்சோம், அதுக்காக என்ன விஷயங்களை லேர்ன் பண்ணிக்கிட்டோம், அதுக்கான ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கோமா, இல்லை எடுத்து வச்சு ஃபெயில் ஆகிடுச்சா, எங்கே ஃபெயில் ஆகிடுச்சு, ஸோ இதெல்லாம் நோட் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு 5 மினிட்ஸ்க்கு 10 மினிட்ஸ் ஆகும், 10 மினிட்ஸ்க்கு வந்து 15 மினிட்ஸ் ஆகும், 30 மினிட்ஸ் ஆகும், 1 ஹவர் ஆகும். சில டைமில் 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் நான் வந்து வெறும் புக்கை படிச்சுட்டே இல்லைனா எதனா ஒரு நோட் எடுத்து எழுதிட்டே இருப்பேன். ஸோ இது வந்து இனிஷியலாக என்னால் ஒரு இடத்துல பொறுமையாக உட்காரவே முடியாது. எப்போ பார்த்தாலும் மொபைல் நோண்டிட்டு இருப்பேன். ஆனால் இப்போது மொபைல் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டேன். ஒன்று புக்கு படிப்பேன், இல்லைனா வந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன், இல்லைனா ஒரு நோட் புக் எடுத்து என்ன ஸ்ட்ராட்டஜியை பண்ணலாம், மைண்டில் சில விஷயம்லாம் ஓடலை, நோட்டில் எடுத்து எழுதிட்டா அந்த மைண்டில் இருக்கிற பாரெல்லாம் இறக்கி வச்சா போல இருக்கும். நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி நான் சொல்லியிருக்கேன். இதில் நிறைய விஷயங்கள் தப்பாக கூட இருக்கலாம். பட் ஆக்சுவலாக பீப்புள் 9 to 5 ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு சேஃப்டி நெட் இருக்கும். அதனால் கேரண்டீட் இன்கம் இருக்கும். அதுலேருந்து வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுலேருந்து நீங்கள் வெளியே வந்துட்டீங்கன்னா லைஃப் நல்லா இருக்குமானா அப்படிலாம் கிடையாது. சம்டைம்ஸ் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, அடப்பாவீங்களா 9 to 5 ஜாப்லேயே இருந்திருக்கலாமே, நம்மளுக்கு எந்த ரிஸ்க்கும் இல்லையே, நம்மளுக்கு எந்த ஓனர்ஷிப்புமே இல்லையே, நம்ம எதுக்கும் ஒரி பண்ண தேவையில்லையே, மாசமான ஒரு அமௌண்ட் உள்ளே வருது, ஆனால் இங்கே 10 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு அப்போ தான் நீங்கள் நினைப்பீங்க. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.